அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது வணக்கம். எங்கள் படக்குழுவின் வணக்கம். Thank you for the response. Thank you. இப்போ தான் அப்படியே ஒரு ஒரு தியேட்டராக பார்த்துட்டு வந்துருக்கோம். சூப்பராக இருந்துச்சு காலையிலேருந்து இது, அப்புறம் இப்போ கூட பார்த்தது. நன்றி நன்றி, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ஒவ்வொரு பரிமாணத்திலும் இசையமைப்பாளராக, ஒரு நடிகராக, ஒரு இயக்குனரான ஒவ்வொரு பரிமாணத்திலும் என்னை நீங்கள் கைப்பிடித்து, என்னை தாங்கி, நீங்கள் வந்து உங்கள் ஆதரவு மூலம் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து விட்டுருக்கீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு தயாரிப்பாளராக நாங்கள் ஒரு பெரிய படத்தை ஒன்று எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறப்ப அதுக்கு நீங்கள் தரும் ஆதரவு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னோட நன்றிகள். படக்குழுவோட நன்றி.
படத்துல உள்ளூர்ல ஏற்படுற பிரச்சனையை இருந்து உலகத்துல ஏற்படுற மொத்த பிரச்சனையும் அப்படியே காமிச்சு எப்படி வந்தது இந்த ஐடியா ஃபர்ஸ்ட்?
இல்லை, ஒரு சின்ன தாட் ப்ராசஸ். எப்போ ஆகுதா? சத்தமா பேசுறேன், கொஞ்சம் இப்படி வந்துருட்டா இங்க இருந்தா Okay done.
நார்மலாவே.
இல்லை, ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் தான். ஒரு நம்ம பொதுவாகவே நார்மலாக வாழ்க்கை இயங்கிட்டு இருக்கப்ப ஜாதி, மதம், இனம், மொழி நிறைய விஷயங்களை பிரிஞ்சிருக்கோம். ஆனால் ஒரு பெரிய ஒரு பேரிடர் வரும்பொழுது, ஒரு வெள்ளமோ ஒரு சென்னை ஃப்ளட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேரிடர் வரும்பொழுது எல்லாரும் அதை தூக்கி போட்டு மனிதத்தை தலை தூக்கி ஒன்றா சேர்ந்துருவோம். அப்போ நார்மலாக இருக்கும் பொழுதும் அப்படி எல்லாம் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்குமேங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்லேருந்து ஆரம்பித்த ஒரு லைன் இது. அப்போ அந்த பேரிடராக என்ன இருக்கணும்னு யோசிச்சோம். ஒரு உலகப் போர் இருந்தால் எப்படி இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதோட அரசியல் என்ன, அது பின்னாடி இருக்கிற உலக அரசியல் என்னங்கிறதெல்லாம் ஒரு கற்பனையாக கொண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ரியலாகவும் உங்களுக்கு பார்க்குறப்ப இது நடந்துருமோன்னு இருக்கிற ஒரு என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து கற்பனையாக ஒரு கதையை உண்டு பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ பெருசாக எடுக்கணுங்கிற ஒரு காரணத்தினால பொறுமையாக வெயிட் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ டைம் எடுத்து இந்த படத்தை எடுத்தோம். ஸோ இதுதான் இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கிற தாட் ப்ராசஸ்.
அதே மாதிரி
ஆதினாலே யார் யார் நல்லா எல்லாம் பார்த்துக்கலாம். ஏகப்பட்ட கேரக்டர் எவ்வளோ தடுமாறினாங்க, யார் யார்
இது டைரக்டர் hiphoptamizha படம், ஆக்டர் hiphoptamizha படம், டைரக்டர் hiphoptamizha படம், ஆக்டர் நட்டி இருக்கார். ஸோ அவர் தான் அவரை பேஸ் பண்ணி தான் படம். ஸோ
அதே மாதிரி ஆமாம், நட்டி சார் தான் வந்து படத்தோட ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு.
ஆமாம், என்னுடைய ஏன்னா கதை அவரு தான் என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறாரு.
ஈவன் உங்களை விட நட்டி சாரோட கேரக்டர் வந்து
ஸோ எழுதுறப்பவே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் படம் அப்படி தான் இது பண்ணோம். அண்ட் வந்து இது அடுத்த ஒரு ரெகுலரான ஃபார்மேட் இல்லாமல் அதை உடச்சி பண்ணணுங்கிறது ஆசை. ஸோ அந்த ஒரு முயற்சி தான் இந்த படம்.
ஸோ அதே மாதிரி மாஸ்டரோட கேரக்டர் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அது வடிவமைச்சதற்கான
இல்லை, ஒரு உண்மையான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு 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 அதாவது இப்போ நம்ம படங்கள்ல பொதுவாக ஒரு கமிஷனர், ஒரு அதிகாரின்னு பார்க்குறப்ப அவர் எப்படி இருப்பார், பட் அவருடைய நார்மல் சைடு எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன கற்பனை தான் அந்த கேரக்டர். ஏன்னா ஒரு எல்லா பேசிக்கான விஷயங்களும் அழிந்து போகும்போது வெறும் மனிதர்கள் மட்டுமே இருக்கும் பொழுது எப்படி வெறும் மனிதன் தான் அங்கே மிச்சம் இருக்குங்கிற ஒரு இடத்துல அந்த உறவுகள் எப்படி மாறுங்கிறதுக்கு அந்த கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணேன். அண்ட் அது இப்போ இந்த ரெகுலர் ஷோஸில் பார்த்தோம், அவங்க ரெண்டு பேரும் அந்த இந்த ஆஃபீஸில் பேசிக்கிற சீனுக்கு ஃபுல்லாக கிளாப்ஸ். எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. கேரக்டர்ஸாக இல்லாமல் காமெடியாகவும் பயங்கரமாக ஒர்க் ஆகுதுங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
To be continue second part லீவ்ல வச்சு போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரோபோட் வச்சு மாதிரி.
இல்லை, அதான் இன்னைக்கு அதான் இந்த போர் ஏன் நடக்குது அந்த விஷயம் ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா எப்படி இந்த உலக போர்னு ஒன்று நடக்க போகுதுன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டோம், அதுல சென்னையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் கண்டிப்பாக படம் முடிஞ்ச வரப்ப இது எப்படி சாத்தியம்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ அந்த கேள்விக்கு பதில் சொல்லணுங்கிறதுக்கு தான் அந்த ஆஃப்டர் கிரெடிட் சீனு. ஸோ இதை தொடர்ற முயற்சியில தான் இருக்கும். எழுதுறப்பவே ஆரம்பத்திலே இதை ரெண்டு பார்ட்டாக தான் எழுதணும். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இந்த கேரக்டர்ஸ்லாம் யாரு, இவங்கெல்லாம் என்ன, இவங்களோட பின்புலம், இதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகி அது பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லிட்டோம். இப்போ அதோட ஆஃப்டர் கிரெடிட் சீன் பார்த்தீங்க. ஸோ இப்போ படம் முடிஞ்சுது, பேர் போட்ட இடத்துல படம் முடிஞ்சுது. பட் ஆஃப்டர் கிரெடிட் சீன்லேருந்து அடுத்த பார்ட் தொடங்குது. ஸோ அங்கேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கும் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கதை இவங்களுக்குலாம் நரேட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி, எல்லாரும் எக்ஸைட்டடாக இருக்கும். இந்த படத்தோடைய ஏன்னா நாங்களே தயாரிச்சனால இது எப்படி ஓடுதோ அதை வச்சு தான் இதை அடுத்த படம் எடுக்க முடியும் எங்களாலங்கிற வெயிட்டிங்ல இருந்தோம்.
சரி, இந்த
தமிழ்ல மட்டும்தான் அவங்க பார்த்துருக்காங்க. வேற லாங்குவேஜுக்கெல்லாம் போதா இல்லை இங்கிலீஷ்ல டப் பண்ணி வெளியிடுற ஐடியா?
ஆனால் இந்த படம் வந்து தமிழ் படமாக எடுத்தோம். என்னுடைய படங்கள் வந்து தமிழ்நாடு சார்ந்து இருக்கிறதுனால தமிழ் படமாக எடுத்துட்டோம். இப்போ இதோட ரெஸ்பான்ஸ் வச்சு மேபி வேற லாங்குவேஜ்லேருந்து, ஏன்னா எங்களுக்கு அவ்வளோதானே சக்தி இருக்குது. நாங்கள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எங்களால் ஒரு படம் தயாரித்து விடுற அளவுக்கு சக்தி இருக்குது. ஆனால் ஏதாவது இது இந்த படம் இப்போ ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் ரோகிணியில் பார்த்தோம், கமலாவில் பார்த்தோம், பயங்கரமாக ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்பொழுது ஓகே இது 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 ஒர்க் ஆச்சுன்னா மேபி ஹிந்தி தெலுங்கெல்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எங்களுக்கு அவ்வளோ சக்தி இல்லை. நாங்கள் எங்கள் சக்தியை முழுக்க தமிழில் இந்த படத்தை கொண்டு வரதுல செலவு பண்ணோம். அடுத்த இது போகிறது வந்து இப்போ அது படத்தோட ரெஸ்பான்ஸை வச்சு அது நடக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வாய்முகூர்த்தம் பழித்து இது மற்ற லாங்குவேஜ்லேயும் போட்டோம். ஏன்னா இது அனைவரும் பார்க்கக்கூடிய படம், இது மனிதத்தை பேசக்கூடிய படம்ங்கிறதுனால வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.
ஆதி ப்ரோ, படத்துல
இது சொந்தமா சொந்த நிறுவனத்தை எடுக்க வேண்டிய அவசியம்னா இந்த கதையை வேற சொல்லியிருக்கீங்களா? இல்லை வந்து யாரும் எடுக்க முற்படாததுனால நீங்க எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டீங்க?
ஆனால் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதே கஷ்டம்ண்ணே. இதை வந்து இவ்வளோ விஎஃப்எக்ஸையும் இவ்வளோ இது ஒரு உலக போர்னு சொல்கிறப்பவே ஒரு சின்ன ஒரு யோசனை வரும். ரெண்டாவது, நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நான் சொல்ல வேண்டிய ஸ்கேலில் நான் சொல்லணும்னா இது வந்து டிஐஒயாக பண்ணாதான் முடியும். நாங்களே உட்காந்து இதுக்கான எல்லா முயற்சிகளையும் இதில் பண்ண விஎஃப்எக்ஸ் ஆகட்டும், செட் ஒர்க் ஆகட்டும், ஒவ்வொன்றும் எங்களுடைய டீமாக உட்காந்து பண்ணோம். நம்ம மேலே வைக்கிற நம்பிக்கை, ஏன்னா இது இம்பாசிபிளாக இருக்கும் நான் பேப்பரில் பார்க்குறப்போ இல்லை இது, ஆனால் இப்போ திரையில் நீங்கள் பார்க்கும்பொழுது தான் இதோட முழு வடிவம் தெரியும்.
இப்போ எல்லாரும் நீங்களே கேள்வி கேட்குறீங்களா, ஹிப்ஹாப் தமிழ் எப்படி இப்படி ஒரு படம்ங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ஆரம்பத்துல இருந்து இது எல்லாரும் கேட்டனால சரி நம்ம பண்ணி காமிச்சாதான் இது நடக்கும். அண்ட் பொருள் செலவா ஒரு மார்க்கெட் கேப் இருக்கும், அதை வச்சு தான் தயாரிப்பாளர். பட் அதை தாண்டி நம்ம ஒரு பெரிய படம் பண்ணோம், அப்போ அந்த கனவு நோக்கி குதிக்கணும்னா இதான் வழின்னு இறங்கணும்.
இது தொடருமா?
தொடருது. நான் இப்போ இந்த இன்னைக்கு காலையில ரெஸ்பான்ஸ் 2 ஷோ தான் பார்த்துருக்கோம். ஸோ அதில் ஒரு 99% ஃபிக்ஸ் ஆகிட்டோம் தொடரும்னு.
ஆதி சீமான், ஆதி சீமானை ஏன் கிண்டல் பண்றீங்க?
யாருமே யாரையுமே கிண்டல் பண்ணலன்னு, எல்லாருமே இதுல வந்து யாரோட டின்ட்டும் வரக்கூடாதுங்கிறதான் நோக்கம்.
யாரோ ஒரு நடிகரையும் சொல்றீங்க,
எந்த நடிகர் அவரு ரிஷிகாந்த்
ரிஷிகாந்த் கொண்டு வந்துருக்கீங்களே, அந்த காந்த் என்ற நடிகர் மேல ஏதாவது கோவம் இருக்கா?
இல்லைண்ணே.
எப்படி?
பொதுவா நம்ம ஊர்ல வந்து நிறைய அந்த ஈஸியா இருக்கும்லண்ணே.
ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி இருக்கு.
அவர் அந்த மாதிரி அவர் பெரிய ஸ்டார்னு சொல்றோம். பட் அங்க எங்களுக்கு அந்த ஸ்டாரை காஸ்ட் பண்றதுக்கு பொருளாதார வசதிகள் இல்லை. பட் அங்க ஒரு ஸ்டாரா அவரை இது பண்ணுங்கிறப்ப அந்த பேர் ஈஸியா ஒர்க் ஆகுது. ஸோ ஸ்டாரா நடிக்கிறாரு, ஆனா ஒரு ஸ்டார்னு உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகணும். இப்ப இது நார்த் பேஸ் பண்ண கதையா இருந்தா ஒரு கான்னு வச்சா அது ஒரு பெரிய நடிகருடைய இதுன்னு தோணும். காந்த் அப்படின்னு வைக்கும்பொழுது இங்க இருக்கிற நம்ம தமிழ் இதுல கடந்த 50 வருடங்களா நம்ம தமிழ் மக்களுக்குள்ள இருக்குது, அது ஒரு பெரிய நடிகருங்கிற ஒரு ஃபீல் ஆயிக்கும்ல. ஸோ அப்படி ஒரு விஷயத்துக்காக வச்ச பேரு. எந்த கேரக்டருமே யாரை குறித்துமே இல்லை. இந்த படத்தோடைய நோக்கமே என்னன்னா யார் மேலேயும் அது வந்துடக்கூடாது. இந்த படத்தை மொத்தமா இதை வந்து மனிதத்தை பேசக்கூடிய படமா இதை பார்க்கணுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்ட கதாபாத்திரங்கள்.
அண்ணா
அது சார், அது சார். இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோ சரிங்களா, நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க, அதில் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இந்த படத்தில் பார்த்தா தெரியுது. ஆனால் நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கு. என்ன காரணம்? ஏன் டேரக்டாகவே மாறிட்டீங்க? டோட்டலாகவே டேரக்டாகவே டோட்டலாக மாறிட்டீங்களா?
புரியல. டைரக்டர் இல்ல, டைரக்டராவும் இருக்கேன், இசையமைப்பாளராகவும் இருக்கேன்.
ஏன்னா ப்ரொடியூசர் தான் இந்த வேலையை பார்ப்பாங்க. என்னன்னா சரிங்க நீங்கள் கொஞ்சமாக ஸ்பேஸ் எடுத்துங்க, மற்ற எல்லாருக்கும் ஸ்பேஸ் நிறைய கொடுங்க. ஆனால் இதில் நீங்களே ப்ரொடியூசர், நீங்களே டேரக்டர்.
ஆனா என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கிறனால நான் எவ்வளவு வந்தாலும் என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால எனக்கு கவலையே இல்லை. எனக்கு நட்டி சார் இந்த கதைக்கு ஒரு இயக்குனராக எந்தெந்த கதாபாத்திரங்கள் முன்னாடி இருக்கணும்னு நான் விருப்பப்பட்டனோ அதை வந்து ஒரு நடிகராக நான் அதை தடுத்துடக்கூடாது. அதை அப்ப மனிதனாக நான் தோற்று விடுவேன். அப்ப இந்த கதைக்கு இயக்குனராக நான் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும்ங்கிறனால நட்டி சார், ஆக்டர் நட்டி, நேற்று அதை தான் நான் சோசியல் மீடியால போட்டிருந்தேன். டைரக்டர் ஹிப்ஹாப் தமிழோட படம் இது, இதுல கிங் மேக்கரை வந்து தேட்டர்ல பார்த்து ரசிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் ஐடியாவும்.
அண்ணே அண்ணே அழிவுல இருந்து தான் ஆரம்பம் அப்படிங்கிறத ஒரு நல்ல கான்செப்டை செம்மையாக வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. இதில் வந்து கமல் சார் ஆல்ரெடி இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, தசாவதாரம் அப்படிங்கிற ஒரு படம்.
ஆமா ஆமா,
அந்த படத்தை இன்ஸ்பயராக வச்சு நீங்கள் இதை ஒர்க் பண்ணீங்க.
இல்ல கமல் சாரோடைய படங்கள்ல கமல் சாரே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஏன்னா அவர் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த மாதிரி தொடர்ந்து உடல் பொருள் ஆவிய கலைக்காக போட்டு எத்தனை படங்கள் ஏறா மாலை வந்தான்னு அந்த தொழில்நுட்பத்தோட இதுல ஒரு எல்லாத்துக்கும் முன்மாதிரியான ஒரு விஷயங்களை அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப எல்லாரும் கேட்டாங்க, இந்த ஏன் இவ்வளவு ரிஸ்க்கு, சேர்த்த காசெல்லாம் உள்ள போட்டு பண்ணுமா, இதெல்லாம் தேவையா அப்படிலாம் எல்லாரும் கேட்டாங்க. பட் ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காரு, கமல்ஹாசன் சார் வந்து காலங்காலமா இதை பண்ணியிருக்காரு. கலையை உண்மையிலே நேசிச்சா பண்ணலாங்கிறதெல்லாம் அவர் சொல்லி நிறைய இன்டர்வியூல கேட்டிருக்கோம். சரி ஓகே, நம்மளும் நம்ம கலையை நேசிக்கிறோம், முயற்சி பண்ணுவோம்னு என் மேல இருக்கிற ரசிகர்கள் இவ்வளோ வருஷம் பார்த்து எங்களை வளர்த்து விட்ட ரசிகர்கள் நம்பி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படம் எடுப்போம் நம்பிக்கையில இந்த படத்தை எடுத்தோண்ணே, அவ்வளோதான். அந்த மாதிரி
அப்ப தமிழ்நாட்டு மக்களை நீங்க தான் காப்பாற்ற போறீங்க. லாஸ்டா அதான் வந்திருக்கு.
என்னண்ணே? இல்லைண்ணே, நம்ம எல்லாரும் காப்பாற்ற போறோம்.
Okay, thanks. Okay, எல்லாம் thanks.
Thank you. இப்போ நீங்க தந்த இதுவரை தந்த ஆதரவுக்கும் நீங்க இப்ப இனி தரப்போகும் ஆதரவுக்கும் என் கையை பிடித்து என்னை சரியான வழியில் அழைத்து செல்லும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என் நெஞ்சிலிருந்து என் மனமார்ந்த நன்றிகளை என் சார்பாகவும் என் படக்குழுவினர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. Thank you.